சில நேரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கோ சில தவறு செய்திருப்போம், இன்னைக்கு அதெல்லாம் விட்டுருப்போம். ஆனா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மன உறுத்துதல் இருந்துகிட்டே இருக்கும். மன உறுத்தல் இருந்து மனசாட்சி உங்களோட உறுத்திக்கிட்டே இருக்கும். நீ எனக்கு தப்பு பண்ணிடல, தப்பு பண்ணிடல. ஒருவேளை இந்த குற்ற உணர்வோடு நீங்க வந்திருப்பீங்கன்னா இன்னைக்கும் அந்த எல்லாவற்றையும் அகற்றி உங்களை தன் பிள்ளையாகவே ஏற்றுக்கொள்ள என் இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இளையகுமாரனை போல அப்பாட்ட வந்துடணும். நான் உங்களுக்கு விரோதம் என்ன செய்துட்டேன், பரத்துக்கு விரோதமா உங்களுக்கு விரோதமாக, அதுதான் பிதா தகப்பன் எதிர்பார்க்கிறார். நாம ஆண்டவருக்கு எதையாயிலும் கொடுத்தவர் சாந்தப்படுத்துகிறது அல்ல, நம்முடைய தவறை உணர்ந்து மனம் திரும்பி வந்தாலே நம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை அடிக்கடி நீங்க தடுமாறுவதனால் பரிசுத்தமா வாழ முடியாம சோர்ந்து போயிருக்கலாம். நான் சாட்சியா வாழணும்னு நினைக்கிறேன், இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் அடிக்கடி தவறுகிறேன். இன்னைக்கு அந்த காரியத்தை ஆண்டவர் சமூகத்துல வைத்த ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, திருமணம் செய்யாதபடி எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா. நீங்க உண்மையா தேவ சமூகத்துல மனம் திரும்புதோடு வரணும், அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ வாசித்து பாருங்க, எபிரேயர் 4 அதிகாரம் 15, 16 வாசிங்க.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல்
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரி நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு
எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
பாவம் இல்லாதவராயிருக்கிற நமக்கு இருக்கிறார்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே. இதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய பலவீனங்களை குறித்து இயேசு என்ன செய்யறாராம்? பரிதபிக்கிறார். உங்க பலவீன ஆண்டவருக்கு தெரியும். ஆனா பிசாசு குற்றமான சாட்சியாக்கி உங்களை அந்த பாவத்திலேயே வைக்க விட இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அநேக நம்முடைய ஆசீர்வாதம் தடை நம்முடைய மனம் திரும்பாத இருதயம், நம்முடைய தவறு. சிலது நாம் செய்கிற ஒவ்வொரு தவறும் நம்முடைய சமாதானத்துக்கு ஆசீர்வாதம் பெரிய தடை. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கலாம். நான் அந்த பாவத்தை விட்டும் மனம் திரும்பாதனால தான் என் ஆசீர்வாதம் தடைபடுது. இந்த தப்பு எனக்குள்ள இருக்கிறதுனால தான் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஏன்னா பாவம் நம்ம சமாதானத்தை என்ன செய்திரும்? அழிச்சிரும். அந்த பாவத்திலிருந்து நீங்க விடுதலை பெறத்தான் இயேசு உங்களுக்காய் பரிந்து பேசுகிறார். நாம செய்ய வேண்டியது கிருபாசன தண்டையில வரணும், அவர் பாதபடிக்கு வரணும். உள்ளம் உடைஞ்ச ஆண்டவரே என் தவறை மன்னிங்க, நான் என்னைக்கோ செய்த பாவம் தான் இன்னும் என் உள்ள உறுத்திக்கிட்டு இருக்குது, நான் இன்னைக்கு அதுக்கு மனம் திரும்புறேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளுங்க. நாம மனம் திரும்ப ஆயத்தமா இருந்தால் பரிந்து பேசும் இயேசுவின் ரத்தம் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறது. அல்லேலூயா. இளையகுமாரன் தப்புனால எல்லாத்தையும் இழந்து போனான். ஆனா மனம் திரும்பி வந்தப்ப அவன் தகப்பன், நான் தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளை எனக்கு பிள்ளையாவே இருக்கணும்னு நினைச்சான். மாத்திரம் அல்ல, இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார். அல்லேலூயா. ஏன்னா முதல்ல அவன் தூர தேசத்தில் இருந்த பன்றி தின்னும் தவிட கூட தின்ன சாப்பிட தகுதி இல்லாதவன். ஆனா மனம் திரும்பி வந்தப்ப தகப்பனின் பிள்ளையாய் மாறிவிட்டான். அல்லேலூயா. இழந்து போன எல்லாவற்றையும் தகப்பன் கொடுத்தார். ஆக நாமும் பிள்ளையாக மாறத்தான் இயேசு நமக்காய் பரிந்து பேசுகிறார். அல்லேலூயா. கொலோசெயர் 1 அதிகாரம் 20வது வசனம்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி,
சமாதானத்தை உண்டாக்கி
பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும்
பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய்
அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும்
தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
அவருக்கு பிரியமாயிற்று.
அதாவது எது கர்த்தருக்கு பிரியம்னா, நம்மை பரலோகத்தோடு என்ன செய்யணும்? ஒப்புரவாக்குது. அதாவது சிலுவை மரணத்தின் நோக்கம், இயேசுவின் மரணத்தின் நோக்கமே என்ன அப்படின்னா, நாம் தேவனோடு ஒப்புரவாகுவது. அல்லேலூயா. பாவம் செய்த மனித குலம் பரிசுத்தமுள்ள தேவனோடு திரும்பவும் காம்ப்ரமைஸ், திரும்பவும் ஒப்புரவாவது, திரும்பவும் சமாதானமாவது, அதுதான் சிலுவை மரணத்தின் நோக்கம். இயேசு நமக்காய் மரித்ததே பாவத்தினால அவரை விட்டு தூரமாயிருந்த நம்மை, தேவனை விட்டு தூரமாயிருந்த நம்மை திரும்பவும் தேவனோடு ஒப்புரவாக்குவது. அல்லேலூயா. இயேசுவின் சிலுவை மரணம் என்ன செய்தது? முன்னே தூரமாயிருந்த நாம், ஒரு காலத்துல ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நம்முடைய பாவத்தினால் தேவனை விட்டு விலகி, தேவனை விட்டு தூரம் போய் அவருக்கு சத்துருக்களாய் இருந்தோமா. பாவம் நம்மை தேவனுக்கு எதிராளிகளாய் மாற்றி இருந்தது. ஒரு காலத்துல ரட்சிக்கப்படாது இருந்தப்ப நம்ம ஆண்டவர்ட்ட தூரம் இருந்தோம், கரைப்பட்டவர்களாய் இருந்தோம், பிதாவுக்கு சத்துருக்களாய் இருந்தோம். ஆனா இயேசுவின் புண்ணியத்தினால், சிலுவை ரத்தத்தினால நாம் தேவனோடு மீண்டும் ஒப்புரவானோம். அல்லேலூயா. எப்படி ஒப்புரவானோம்? நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, நம்ம கரையெல்லாம் நீக்கப்பட்டுச்சு, நாம பெற வேண்டிய தண்டனை இயேசு பெற்றுக்கொண்டார். அதனால சுத்திகரிக்கப்பட்ட நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, குற்றமில்லாதவர்களாக, நாம் கண்டிக்கப்படாதவர்களாக பிதாவோடு என்ன செய்யப்பட்டோம்? ஒப்புரவாக்கப்பட்டோம். இது ஒரு நாள் நடந்த சம்பவம். இப்படி நாம் ரட்சிக்கப்படும் போது தேவனோடு ஒப்புரவான நாம் திரும்பவும் நாம் தவறு செய்யும் பொழுது, நல்லா கவனிங்க, முதல்ல பாவத்தில் இருந்தப்ப அவரை விட்டு விலகி இருந்தோம், சத்துருக்களாய் இருந்தோம். ஆனா இயேசுவின் சிலுவை மரணத்தினால மன்னிக்கப்பட்டு பிதாவுக்கு பிள்ளைகளாயிட்டோம். ஆனா ஒப்புரவாக்கப்பட்ட நாம் திரும்பவும் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் என்ன செய்யுதுன்னா, நம்மை தேவனை விட்டு பிரிக்கிறது, நம்மை தேவனுக்கு எதிராளிகளாக மாற்றுகிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு பாவமும் நம்மை தேவனை விட்டு பிரித்து அவரோடு ஐக்கியப்பட்டிருந்த நம்மை எதிராளிகளாக மாற்றுகிறது. அல்லேலூயா. நாம நினைக்கிறோம், தப்பு பண்ணிட்டு சர்ச்சுக்கு வரும்பொழுது கூட நான் ஆண்டுக்குள்ளதான் இருக்கிறேன். இல்லைங்க, சபைக்குள்ள இருக்கலாம். எங்க இருக்கலாம்? சர்ச்சுக்குள்ள இருக்கலாம். ஆனா கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா அப்படிங்கறதான் கேள்வி. நாம் பாவத்தோட மனம் திரும்பாமல் கரைப்பட்டவர்களாக கர்த்தருக்குள் பிரசன்னத்திற்குள் வாழ முடியாது. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான்னா அது மாய்மாலம்.
மனம் திரும்பாம ஒரு பாவம் செய்துட்டு ஒரு நபர் ஊழியம் பண்ணுகிறார்கள், கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, அல்லது அழகாய் ஜெபிக்கிறாங்கன்னா அது பேர் மாய்மாலம். சிலுவை மரணங்கிறது நம்மை ஒப்புரவாக்குகிறது. நம்முடைய தவறுகள் மன்னிக்கப்பட்டு தேவனோடு நம்ம ஐக்கியப்படுகிறோம். ஒப்புரவாக்குதல் அப்படிங்கிறது நாம் மீண்டும் தேவனோடு ஐக்கியமாவது. அப்ப நாம ரட்சிக்கப்பட்ட பின்பும் பாவம் செய்து தேவனை விட்டு விலகும் பொழுது நம்மை மீண்டும் தேவனோடு ஐக்கியமாக்கத்தான் இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார். அல்லேலூயா.